இந்த வீடியோ பார்க்க வந்த உங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வில்வத்தை பற்றி பார்க்கலாங்க. வில்வம் அப்படின்னா உயிர் அப்படின்ற பொருள். உயிரை பாதுகாக்கக்கூடிய பிராணசக்தி வில்வத்தில் அதிகமாக இருக்குது. வில்வ மரத்தில் தான் ஈஸ்வரன் உருவானதாக சிதம்பர ரகசியம் சொல்லுது. வில்வத்தில் எத்தனை வகைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து வகைகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. பத்திரங்கள் உள்ள வில்வம் சிவஸ்வரூபம். அந்த மரத்தில் இருக்கிற முட்கள் சக்தியினுடைய சொரூபமாக கருதப்படுது. கிளைகள் வேதங்களாக கருதப்படுது. அதனால தான் வில்வ மரத்தை வணங்குபவர்கள் தெய்வ வடிவத்தை பெறுவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவபெருமானுக்கு வில்வம் ஒன்று சாத்தினால் சாலோக பதவி, இரண்டு சாத்தினால் சாமீப பதவி, மூன்று சாத்தினால் சாரூப பதவி, நான்கு சாத்தினால் சாயுச்ச பதவி கிடைக்கும் பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போது தினந்தோறும் வில்வத்தை தவறாமல் சாத்தி பூஜை செய்கிறவங்க வில்வம் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், முதல் நாள் சாத்திய வில்வத்தையே எடுத்து நல்ல தண்ணியில் அலம்பிட்டு கழுவிட்டு மறுபடியும் சாத்தலாம். இந்த மாதிரி ஒரு மாதம் வரைக்கும் அதை சாத்தலாம். அதற்கு மேற்பட்ட நாளில் அதை சாத்துறது கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இப்போது வில்வம் சாத்துவதற்கு பதிலாக நம்ம பொன்னால் ஒரு வில்வ இலையை செஞ்சு வச்சு அதை சாத்தணும் அப்படின்னா அந்த உண்மையான வில்வத்தை சாத்தின பலனில் பாதி கிடைக்கும். அதே மாதிரி வெள்ளியால் செஞ்சு சாத்தினோம் அப்படின்னா பாதியிலையும் பாதி, மற்ற பொருள்களால் செய்து சாத்தணும் அப்படின்னா அதுலேயும் பாதி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வில்வத்திலேயே சிவபூஜை செய்யலாம் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த முறையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மொத்தம் ஐந்து வில்வ இலைகள் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஐந்து வில்வ இலையை ஒரு பலகை மேலே, அதாவது ஆசன பலகை மேலே ஐந்து வில்வ இலை இலையையும் நான்கு திசையில் நான்கு வில்வ இலைகளையும் நடுவில் ஒன்றுமா வச்சு நடுவில் இருக்கிற வில்வத்தினுடைய பக்கத்தில் ஒரு துளசியும் வச்சுட்டு வில்வ வடிவத்தில் இருக்கிற சிவன் திருமாலுக்கு உரிய துளசி வடிவில் இருக்கிற சக்தியோடு கூடியிருக்கிறதா பாவிச்சு விருப்பமான மலர்களை கொண்டு அர்ச்சனை பண்ணி வணங்கி வலம் வந்தவர்கள் தளர்ச்சி இல்லாத பல போகங்களை அனுபவித்து ஒளி பொருந்திய விமானத்தில் ஏறி பல கோடி சுற்றத்தாரோட சிவலோகத்தை அடைஞ்சு அங்குள்ள போகங்களை துய்த்து வாழ்ந்து பின்பு முக்தியை அடைவார்கள் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. வில்வத்தில் பஞ்ச வில்வம் அப்படின்வாங்க. அதாவது வில்வம், கிழுவை, விழா, வெண்ணொச்சி, மாவிலங்கை இவை எல்லாமே பஞ்ச வில்வம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவைகளை ஞாயிற்றுக்கிழமையில் வர பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமானுடைய திரு அடிகளில் பொருந்த சாத்தணும் அப்படின்னா சொல்லுவதற்கரிய மெய்ஞானம் உண்டாகும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க.
நம்ம மனித உடம்புல எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகள் இருக்கு இல்லைங்களா? இந்த இரத்த அலைகளில் உருவாகிற ஏற்ற இறங்களை இறக்கங்களை சரிப்படுத்தி உடலை ஆரோக்கியமாக மேனி அழகாக வைக்கிறது அப்படின்னா இந்த வில்வம் தாங்க. முன்னெல்லாம் ஈஸ்வரன் கோயிலில் கொடுக்கப்பட்ட விபூதி ஒரு சித்த மருத்துவ முறைப்படி தயார் பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வில்வத்தினுடைய மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பழத்தில் தயாரிக்கப்பட்டதாம். இந்த பழத்தை ஓடுகள் நீக்காமல் அதை உடச்சி பாதியாக உடைக்கிறாங்க. அதில் ஒரு வெள்ளை துணியை சுற்றி அது மேலே களிமண் பூசி நல்லா காய வச்சுட்டு வரட்டியில் புடம் போட்டு வைக்கிறாங்க. ஒரு இருபது வரட்டி எடுத்து அதில் புடம் போட்டு வச்சு வைக்கும் பொழுது நல்ல வெண்மையாக பஸ்பம் ஆகும். இந்த பஸ்பம் தான் முன்னாடிலாம் ஈஸ்வரன் கோயிலில் கொடுக்கப்பட்ட விபூதி. அப்போ கொடுக்குற அந்த விபூதிக்கும் இப்போ கொடுக்குற வி விபூதிக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விபூதியை வாயில் போட்டுப்போம். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா விபூதி வாங்கணுன்னா வாயில் போடுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு சிட்டிக்கா வாயில் போட்டால் நாக்கில் இருக்கிற அந்த புளி, காரம், இனிப்பு, கசப்பு இந்த மாதிரி நாலு விதமான சுவைகளை சமநிலைக்கு கொண்டு வந்து அந்த போதகம் அப்படின்றத சமப்படுத்துறதுனால உமிழ்நீர் என்ன பண்ணுன்னா மிகுதியாக சுரக்கும். இந்த உமிழ்நீர் மிகுதியாக சுரக்கிறதுனால உடலில் இருக்கிற இருபத்தி ஏழு ரசாயன மாற்றங்கள் தன்னுடைய நார்மல் நிலைக்கு வரும். இந்த மாதிரி சுரந்ததால் உடலில் இருக்கிற பிணிகள் நோங்கும், பிணிகள் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் நம்ம கோயிலுக்கு போனோம் அப்படின்னா மனம் நிம்மதியாக திருப்தியாக இருக்குது. அதாவது மன அமைதி இல்லாதவர்கள் இந்த மாதிரி வாயில் போடும் பொழுது இந்த மன அமைதி உண்டாவதற்கு காரணம் இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து ஒரு மருந்து தான். இந்த விபூதி அப்படின்றது மருந்தாக ஒரு சித்த மருத்துவ முறையில் தயாரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன பண்ணுவோம், விபூதியை நெட்டியில் வச்சுட்டு கையில் தேய்ச்சி கட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது வாயில் போட்டு சொல்லுவாங்க, கையில் வச்சு தேய்ச்சி வாயில் போட்டுப்போம். என்னென்னா ஒருத்தங்களுக்கு அது என்ன ஆகும்னா, எல்லாருக்கும் அந்த விபூதி விபூதி வாசமாக வருமா, இல்லை விபூதி டேஸ்ட்டு தான் வருமானு பார்த்தீங்கன்னா இருக்காது. சில பேருக்கு இனிப்பாக இருக்குமா, சில பேருக்கு காரமாக, சில பேருக்கு புளிப்பாக இருக்கும். இதில் எந்த சுவை தோன்றுதோ அந்த சுவைக்கு தகுந்த மாதிரி உணவை சாப்பிட்டோம் அப்படின்னா உடலில் இருக்கிற நோய் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நெத்தியில் பூசுகிற திருநீர் திருநீராகவே இருந்தது, இல்லை அதில் கலர் மாறுச்சு அப்படின்னாலும் அதுக்கும் உடலுக்கும் சம்பந்தம் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நெத்தியில் பூசுகிற திருநீர் திருநீராகவே இருந்தது அப்படின்னா உங்கள் உடம்புல நோய் இல்லை. அந்த விபூதி நீல நிறமாக மாறுச்சு, இல்லை கருப்பு கலரில் மாறுச்சு, இல்லை வெள்ளை நிறமாக மாறுச்சு அப்படின்னா நிறத்துக்கு ஏற்ற மாதிரி நோய்களை குறிக்கிறது தான் சித்த மருத்துவம். அப்போ இந்த விபூதி வெள்ளையாக மாறுச்சுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா கப நோய் இருக்குது. நீல நிறமாக மாறுச்சுன்னா என்ன அர்த்தம், பித்தவாத நோய் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதை உணர்ந்து எந்த நிறம் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி மருந்துகள் சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த நோய்கள் நீங்கும். அதுக்காக தான் இந்த விபூதி கொடுக்கப்பட்டது. வாயில் போட்டுக்கிறது, நெத்தியில் இடும் பொழுது ஏற்படும் கலர் சேஞ்சுனால உடம்புல என்ன வியாதி அப்படின்னு கண்டறிஞ்சு அதுக்கு தகுந்த மருத்துவமானது செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி விபூதியை மோந்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருக்கும் அந்த விபூதி வாசம்தான் வருதா அப்படின்னா இல்லை, அதுலேயுமே வித்தியாசங்கள் வரும். இதில் என்னென்ன வாசனங்கள் வரும் வாசனைகள் வரும் அப்படின்னா கற்பூரம், சாம்பிராணி, துர்வாடை, விபூதி வாசனை, இந்த மாதிரி விதவிதமான வாசனைகள் வரும். சரி, இப்போது விபூதி வாசனை வந்ததுன்னா என்ன அர்த்தம்? விபூதி வாசனை உங்களுக்கு வந்துச்சு, நீங்கள் மோந்து பார்த்தப்ப விபூதி வாசனை வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு வியாதி இல்லைன்னு அர்த்தம். கற்பூர வாசனை வந்தது அப்படின்னா வாத நோய் இருக்குது அப்படின்னு அர்த்தம். சாம்பிராணி வந்தது, அதாவது சாம்பிராணி வாசனை வந்தது அப்படின்னா பித்தமாக இருக்குது அப்படின்றதாகவும், துர்வாடாய் வந்தது அப்படின்னா கபநோய் இருக்கிறது அப்படின்னு இதை வச்சு தான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இப்படி வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடலில் பிராணன் இல்லாததான், இன்னொன்று நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாதனால தான் இந்த மாதிரி வித்தியாசங்கள் வருது. இந்த விபூதியை பூசின உடனே உடலில் நோய் இருக்கா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி கோவிலில் இந்த விபூதியானது கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படி வில்வத்தை சாப்பிட்டாதான் நமக்கு உடல் நோய் தீருமா அப்படின்னா, இந்த வில்வ மரத்தோட நிழல்ல வந்து அஞ்சு நிமிஷம் இருந்தாலே போதும் பிராணவாயுவை சமன் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதனால தான் கோயிலில் இது வளர்க்கப்படுறது. அதே மாதிரி குழந்தை இல்லாதவர்கள் அந்த தொட்டிலெல்லாம் அந்த கோயிலில் இருக்கிற வில்வ மரத்தில் கட்டுவதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஏன் அப்படின்னா அங்கே ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்து நம்ம வணங்கும் பொழுது நம்மளுக்குள்ளே இருக்கிற அந்த பிராணவாயுவை அந்த மரமானது சமன் செய்யுது அப்படின்றதுனால தான் இந்த மாதிரி பழக்கங்கள் அப்போ அந்த காலத்தில் இருந்திருக்கு. அதே மாதிரி கோவிலில் நிறைய ஆர்ட் பார்த்துருக்கோம். எப்பயோ வரைஞ்ச அந்த ஓவியங்களுடைய கலர், அதாவது அந்த நிறங்கள் இன்னுமே அழியாமல் நிறைய கோவிலில் பார்க்குறோம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி வரையும் பொழுது கோவிலில் ஓவியங்கள் வரையும் பொழுது இந்த வில்வ மரத்தில் இருந்த பிசுனை பொடி செஞ்சு அந்த பெயிண்டில் கலந்து அங்கே வரைஞ்சிருக்காங்க. அதனால தான் இன்னமும் அதனுடைய நிறமானது மாறாமல் நல்ல பொலிவோடு இருக்குது. கோயிலில் வரையப்பட்ட அந்த ஓவியங்கள்லேருந்து வில்வத்தினுடைய அந்த பிராணனானது வெளியில் பட்டு கோயிலுக்குள்ளே போகிறவங்களுக்கு அந்த ஒரு பிராண சக்தியானது கொடுக்கப்படுது. இதில் தான் கோயிலுக்கு போகும்போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோயிலுக்கு போயிட்டு பழைய கோயிலுக்கு போயிட்டு வரும்பொழுது நமக்குள்ளே ஒரு ஒரு சக்தி வரா மாதிரி உணர்றோம். இந்த மாதிரி கோயில்களில் இந்த வண்ணங்கள்லேயும் வில்வத்தினுடைய பயன்பாடு இருந்திருக்குங்க. மகா சிவராத்திரி அன்னைக்கு வில்வத்தை சாத்தி வில்வாஷ்டகம் பாராயணம் செய்யும் பொழுது நம்ம கண்டிப்பாக சிவனை தரிசித்து ஏழு ஏழு ஜென்மத்து பாவங்களையும் போக்க முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஒரே ஒரு வில்வத்தினால நீங்கள் சிவபெருமானுக்கு பூஜை பண்ணீங்க அப்படின்னா அது லட்ச பூக்கள் கொண்டு செஞ்ச ஒரு பூஜைக்கு சமமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு காலத்தில் என்ன இருக்குது, அதாவது ஊழி காலத்தில் எல்லாமே அழியும் அப்படின்னு உணர்ந்த வேதங்கள் நாங்கள் அழியாமல் இருக்க என்ன பண்ணணும் அப்படின்னு ஈசன்கிட்ட போய் கேட்கறதுக்கு ஈசன் என்ன சொல்லியிருக்கிறாரு, திருகை திருவைக்காவூர், அதாவது திருக்கருகாவூர் அப்படின்ற திருத்தலத்தில் வில்வ மரத்தில் நின்று தவம் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதன்படி வேதங்களும் வில்வ மரங்களாக தவம் இயற்றியதால் திருக்கருகாவூர் அப்படின்ற ஊருக்கு வில்வராண்யம் அப்படின்ற ஒரு பெயரும் வந்ததுக்கு. வில்வ மரத்தை வீட்டை சுற்றி வளர்க்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக வளர்க்கலாம். அந்த மாதிரி வளர்க்குறதுனால அஸ்வமேத யாகம் செஞ்ச பலன் கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு வில்வத்தை சிவனுக்கு அர்ப்பணிச்சுனா சகல பாவங்களும் துன்பங்களும் சூரியனை கண்ட பனி போல நீங்கி எல்லா நன்மைகளும் உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வில்வ இலை பல வகையான நோய்களுக்கு மருந்தாக இருக்குது. ஒரு வில்வ மரம் நம்ம வளர்த்தோம் அப்படின்னம்னா ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செய்த ஒரு பலன் கிடைக்கிது. அது மாதிரி வில்வ மரத்தை முறைப்படி விரதம் இருந்து பூஜனை செய்து வந்தோம்னா எல்லா நன்மைகளும் உண்டாகும். வில்வத்தை வீட்டில் வச்சு வளர்ப்பவங்களுக்கு ஒருபோதும் நரகமே கிடையாது. அந்த மாதிரி யம பயமும் ஒருபோதும் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே ஒரு வில்வ இதழை கொண்டு இறைவனை அர்ச்சிப்பது நூற்றி எட்டு சிவாலயங்களுக்கு வலம் வந்து தரிசித்த பலன் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி வில்வம் வளர்க்குறவங்க கங்கை முதலியான புண்ணிய நதிகளில் நீராடிய பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வில்வ மரத்துக்கிட்ட போய் குறைகளை சொல்லி வழிபட அது என்ன பண்ணுன்னா விரைவில் நிவர்த்தி ஆகும். ஏன்னா வில்வ மரத்துக்கு நம்ம சொல்கிற இல்லைன்னா நம்ம கேட்குற பிரார்த்தனைகளை சிவபெருமான் கிட்ட முறையிட்டு அதை தீர்க்கக்கூடிய வல்லமை உள்ளதுங்க. வில்வ இலைகள் ஆன்மீக அதிர்வலைகளை உள்ளே வாங்குற ஒரு இலையா இவங்களை பூஜைக்கு பயன்படுத்தியதுக்கப்புறம் வீட்டில் நம்ம பயன்படுத்துகிற பர்ஸு இல்லைன்னா பீரோ அந்த மாதிரி வைக்கும் பொழுது தெய்வீகத்தன்மை அங்கும் நிறையும் அப்படின்றத சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட வில்வத்தை எல்லா நாள்களையும் பறிக்கலாமான்னா பறிக்கக்கூடாது. மாத பிறப்பு, சோமவாரம், அமாவாசை, பௌர்ணமி, சதுர்த்தி, சதுர்த்தசி, அஷ்டமி, நவமி அந்த மாதிரி திதிகளில் இந்த வில்வத்தை மரத்துலேருந்து எடுக்கக்கூடாது. எடுத்தவங்க நரகத்தை தான் அடைவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால முதல் நாளே அதை பறித்து வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி பயன்படுத்திய வில்வ இலையை கழுவி கழுவி ஒரு மாதம் வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம், திருப்பி திருப்பி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. நன்றி, வணக்கம்.